சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் கிட்டத்தட்ட 18ஆக இருந்தாலுமே எப்பொழுதுமே மாலையில் வரும் சீரியல் மட்டுமே டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை பெறும். ஆனாலும் காலை 10 மணி முதல் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு இல்லத்தரசிகள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒரு சீரியல் முடிவுக்கு வரப்போகிறது என்றால் அடுத்தடுத்த புது சீரியல்களை இறக்கிக் கொண்டே வருவார்கள். அப்படிதான் தற்பொழுது சன் டிவியில் முக்கியமான ஒரு சீரியல் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்கள். அதாவது மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகி வரும் மலர் என்ற சீரியல் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. இந்த சீரியலில் முதலில் கதாநாயகியாக கீர்த்தி சர்மா நடித்தார். அதன் பின் இவருக்கு பதிலாக அஸ்வதி என்ற கதாநாயகி கமிட் ஆகி நடித்து வருகிறார். தற்பொழுது இந்த சீரியல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 550 எபிசோடுகளை தாண்டிய நிலையில் கிளைமேக்ஸ் காட்சி நெருங்க போகிறது. காரணம், டிஆர்பி ரேட்டிங்கில் இந்த சீரியல் பெரிய அளவில் வரவேற்பு பெறவில்லை. அந்த வகையில் இந்த சீரியல் முடிந்ததும் இதற்கு பதிலாக பூங்கொடி என்ற சீரியல் ஆரம்பமாக போகிறது. இதில் கதாநாயகியாக கமிட் ஆகி இருக்கும் நடிகை யார் என்றால் பூவா தலையா என்ற சீரியலில் இளமதி என்ற கேரக்டரில் நடித்து வந்த ஸ்வேதா நடிக்கிறார். அத்துடன் இதில் பாண்டி கேரக்டரில் நடித்த கதாநாயகன் தான் பூங்கொடியின் ஹீரோவாக என்ட்ரி கொடுக்க போகிறார். ஆக மொத்தத்தில் பூவா தலையா சீரியலில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து வந்த இந்த இரண்டு பேருக்கும் முக்கிய கேரக்டரில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.